ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும், சிறுமைப்பட்டோருக்கு மீட்புரை செய்து அறிவிக்கவும் ஆண்டவர் ஆண்டவர்
எடுத்து வாசி.
அனுப்பியுள்ளார்.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
பத்தாம் வசனம்.
இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் சமாரியாவில் வாயில் மண்டபத்தில் அரச உடை பூண்டு தத்தம் அரியணையில் வீற்றிருந்தனர்.
ஆக இவர்கள் ரெண்டு பேருமே இஸ்ரேல் அரசனும் யூதாவின் அரசன் யோசபாத்தும் சமாரியாவில் இருக்கிற அந்த வாயில் மண்டபம். வாயில் மண்டபம் என்பது எல்லாரும் கூடி பேசுகின்ற மண்டபம், அரச மண்டபம் போல தர்பார் மண்டபம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த தர்பார் மண்டபத்திலே குழுமி இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் அவர்களுடைய ஆடை அணிகலன்கோடு தங்கியிருக்கிறார்கள். இப்போ இறைவாக்கினருக்கு அழைப்பு போயிருக்கிறது. போலி இறைவாக்கினர்கள் எல்லாரும் அவர்களுக்கு முன்பாக இறைவாக்கு உரைத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ யார் வர வேண்டும்? யார் வர வேண்டும்? மீகாயா வர வேண்டும்.
மீகாயா வர வேண்டும்.
ஆனால் அதற்கு முன்னால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பதினொன்றாம் வசனம்.
கெனானாவின் மகன் செதேக்கியா இரும்பு கொம்புகளை செய்து, இவற்றால் நீ சிரியரை குத்தி அவர்களை அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகின்றார் என்றான்.
செதி கொம்புகள். ஆக அந்த உண்மையான இறைவாக்கினர், யாவேனுடைய இறைவாக்கினர் மீகாயா வருவதற்கு முன்னாலே நிறையா பேர் இறைவாக்கு உரைத்து கொண்டிருக்கிறார்கள், போலி இறைவாக்கினர்கள். அதில் ஒரு சிலர் சொன்னதைத்தான் நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டினோம், நீ போருக்கு போகலாம் என்று. இத்தோடு இன்னொரு இறைவாக்கினர், அவர் பேர் வந்து செதேக்கியா. இந்த செதேக்கியா என்கிறவர் கெனனாவின் மகன். அவ என்ன சொல்றாரு? இரும்பு கொம்புகளை செய்து, இரும்பு இரும்பால கொம்புகள், கொம்புகள் என்றால் என்ன? இந்த ட்ரம்பட். இந்த கொம்புகளை செய்து, கொம்புகள் வழக்கமாக காளை கொம்புகள் தான் செய்வாங்க. உதாரணமாக மக்கள் உண்ணா நோன்பு இருப்பதற்கு முன்னால் கொம்பூத வேண்டும். அதான் ட்ரம்பட். இந்த கொம்பு ஊதுகின்ற போது அந்த கொம்பு எப்படி இருக்கும்னா, மாடுகளிலிருந்து அந்த கொம்புகளிலிருந்து தயாரிக்கப்பட்டது. எனவே இந்த கொம்புகளை அவன் செய்கிறான். இரும்பு கொம்புகளை தயார் செய்து, அந்த இரும்பு கொம்புகளை தயார் செய்து கொண்டு, இவற்றால் நீ சிரியரை குத்தி அவர்களை அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்று சொல்கிறார். இப்போ கொம்பு ஊதுவதற்கல்ல, கொம்பு எதுக்கு?
குத்துவதற்கு.
மாடு மனுஷனை குத்துறது மாதிரி நீ இந்த கொம்பை வச்சு சிரியர்களை குத்துவாய், அவர்களை கொன்றழிப்பாய் என்று இறைவாக்கு உரைக்கிறான். பனிரெண்டாம் வசனம்.
அவ்வாறே மற்றெல்லா போலி இறைவாக்கினரும் இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தனர்.
இறைவாக்கு எல்லாருமே இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ போருக்கு போ, நீங்கள் வெற்றி அடைவீர்கள், உங்களுக்கு தான் வெற்றி, வேற யாருக்கு வெற்றி கிடைக்க போகுது என்று சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவர்கள் இறைவாக்கு உரைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ராமோத்து கிளியாத்தை தாக்குவீர், வெற்றி கொள்வீர், ஏனெனில் அரசராகிய உம் கையில் ஆண்டவர் அதனை ஒப்படைப்பார் என்றனர்.
வெற்றி கொள் ஏறக்குறைய ராமோத்து கிளையாத்து இவங்க கைக்கு வந்ததாகவே இவர்கள் உறுதியோடு நிற்கிறார்கள். என்ன என்றால், இங்கே நல்ல இறைவாக்கினர்கள் யாவையினுடைய இறைவாக்கினர்களுடைய செயல்பாட்டுக்கு பதிலாக பிற இறைவாக்கினர்கள் தான் மிக ஆர்வமாக மட்டுமல்ல நிறைய பேர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
போலி இறைவாக்கினர்கள்.
போலி இறைவாக்கினர்கள். நீங்கள் போலி இறைவாக்கு என்றால் பாகால் இறைவாக்கினர். அப்போ அப்படின்னா இந்த ஆகாப்புடைய அரசாட்சியில் பாகால் தெய்வ வழிபாடுகளும் அசரே தெய்வ வழிபாடுகளும் நிறைந்திருக்கின்றன. அதனால் போலி இறைவாக்கினுடைய எண்ணிக்கைகள் தான் கூடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் ஆகாப்புக்கு சாதகமான வார்த்தைகளை மட்டும்தான் சொல்லுகிறார்கள். ஆகாப்பு எப்படியெல்லாம் அவன் வெற்றியை நோக்கி நடைபோட வேண்டும், வெற்றிக்கனி எப்படியெல்லாம் பறிக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்தை கொடுக்க மறுக்கிறார்கள். இவர்கள் அவனை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமே அவனுக்கு நல்லது சொல்லுகிறோம் என்ற நினைப்பிலே உண்மையை சொல்லாமல் பொய்யைத்தான், பொய்யையும் புரோட்டையும் தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த முதல் பகுதியை நாம் பார்க்க முடிகிறது. இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு.
இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாம் துவங்கி இருக்கின்றோம். அதில் இரண்டாவது பகுதி பதிமூன்றாம் வசனத்திலிருந்து வருகின்றது என்று சொன்னீர்கள். அதை பற்றி விளக்கங்கள் சொல்லுங்கள் தந்தையே.
முதல் பகுதியை முடித்து கொண்டோம். முதல் பகுதி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வசனங்கள். எப்படி ரெண்டு குலங்கள் இணைகின்றன, யூதா குலமும் அதே மாதிரி வடக்கே இருக்கிற இஸ்ராயல் இனமும், ரெண்டு பதினோரு அதாவது பத்து குலங்களும் இந்த ரெண்டு குலங்களும் இணைந்து, ரெண்டு அரசர்களும் இணைந்து முதல் முறையாக ஒரு முயற்சி எடுக்கிறார்கள். இப்போ இவர்கள் செயல்படுத்த போவது வந்து ஒரு போர். எந்த போர்னா சிரியாவுக்கு எதிரான போர். சிரியா வந்து இவர்களுடைய இடங்களை ஆக்கிரமித்திருக்கிறது. குறிப்பாக வடநா வடநாட்டு இடத்தை, இந்த கிளையாத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. எனவே கிளையாத்தில் இருக்கிற ராமோத்தில் போய் அவங்க போரிட முயற்சி எடுக்கிறார்கள். அதற்கு இறைவாக்கினர்களை அழைக்கலாமே, அவர்களிடத்தில் அழைத்து பேசலாமே அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்லப்படுகிறது யோசபாத் வழியாக. ஆனால் வந்தது புறாமே பாகால் இறைவாக்கினர்கள். அது யோசபாத்துக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் யோசபாத் ஒரு யாவை யாவை மீது நம்பிக்கை வைக்கிறவன். எனவே யாவை இறைவாக்கினர் அவர் வந்து சொல்லாமே, அவர் அவர்கிட்ட அறிவுரை கேட்கலாமே என்று அவர் சொல்லுகிறார். அந்த அடிப்படையில் தான் வடநாட்டு அரசனாகிய ஆகாபு இந்த மீக்காயா என்கிற அந்த இறைவாக்கினனை அவனுக்கு பிடிக்காவிட்டாலும் அவனை வரச் சொல்லுகிறார். அந்த நிகழ்ச்சியைத்தான் இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து இருபத்தெட்டு வரை பார்க்கிறோம். மீக்கா வந்து என்ன சொல்லுகிறார், அவருடைய செய்தி என்ன, அவர் யாவையுடைய கருத்தாக சொல்லுகிறாரா என்பது பற்றிய செய்திகள் அடங்கியதுதான் இந்த பதிமூன்று முதல் இருபத்தி எட்டு. முதல்ல வாசிப்போம். பதிமூன்றிலிருந்து பதிமூன்றாம் வசனம்.
மிக்காயாவை அழைக்க சென்ற தூதர் அவரிடம், இதோ இறைவாக்கினர் அனைவரும் ஒரே வாய்ப்பட அரசருக்கு உகந்ததாகவே இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தனர்.
ஆக மிக்காயை அழைக்கச் சென்ற தூதரே இப்போ அவரிடத்தில் பேசுகிறார். இதுக்கு முன்னால் வந்தவன் எல்லாருமே அரசனுக்கு சாதகமானதைத்தான் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் நீ என்ன பண்ணணும், அரசனுக்கு சாதகமாக சொல்லு அப்படின்னு இவனை சொல்லி அழைத்து வருகிறார். அப்படின்னா இது ஆகாப்பு சொல்லாமல் இந்த தூதன் சொல்லியிருக்க மாட்டான். எல்லாமே ஒரு திட்டமிட்ட ஒரு சிந்தனை தான். இதை வந்து மீக்காயா கேட்பாரா அப்படிங்கிறது வேற. இருந்தாலும் இந்த தூதன் அவரிடத்தில் நீ அரசனுக்கு உகந்ததாக இறைவாக்கு உரை. மீக்காவுடைய வாழ்க்கையில அரசனை திருப்திப்படுத்துவதற்காக, அவனுடைய கருத்துக்களை நியாயப்படுத்துவதற்காக அவன் இறைவாக்கு உரைத்ததே இல்லை. அவன் இறைவாக்கு அப்படி உரைத்திருந்தால் அவன் போலி இறைவாக்கினான்.
கண்டிப்பா.
அவன் உண்மையுள்ள இறைவாக்கினனாக இருந்தால் உண்மையை உண்மை என்பான், பொய்யை பொய் என்பான். வெள்ளை என்றால் வெள்ளைதான், பச்சை என்றால் பச்சை தான். அவனுக்கு வெள்ளையை பச்சையாகும் பச்சையை வெள்ளையாகும் சொல்லுகின்ற மனிதன் மிக்காயா இல்லை. அப்படி தெரிந்தும் இந்த தூதன் என்ன செய்கிறான், நீ அரசனுக்கு உகந்ததாக சொல், இறைவாக்கை சொல் என்று அவரிடத்தில் சொல்கிறான். தொடர்ந்து,
உம் வாக்கு அவர்களது வாக்கைப் போல் இருக்கட்டும், அரசருக்கு உகந்ததாகவே பேசும் என்றான்.
எனவே வருகின்ற போதே இவனை தயார்படுத்தி கொண்டு வருகிறான். இப்படியெல்லாம் பேசணும், இறைவாக்கினரை இப்படி தயார்படுத்தி பேச வைக்க முடியாது.
அப்படி என்றால் ஏற்கனவே பேசிய போலி இறைவாக்கினர்கள் அத்தனை பேரும் இப்படித்தான் பேச அனுமதிக்கப்பட்டார்கள்.
பேசினார்கள்.
யாரோ ஒருவர் பின்னணியிலிருந்து இப்படித்தான் சொல்லணும், இதுதான் அரசனுக்கு திருப்தியாய் தரும், இதுதான் அரசனுக்கு வந்து உடன்பாடு என்கிற நிலையில்தான் இவர்கள் சொல்லி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மீக்கையாவிடத்திலும் அதே பாடம் கற்பிக்கப்படுகிறது. ஆனால் மீக்கையா அப்படி செய்வாரா?
இல்லை.
அவர் யாவையினுடைய இறைவாக்கினர், உண்மையின் இறைவாக்கினர். அவர் என்ன சொன்னார்? அவர் என்ன செஞ்சார்?
அதற்கு மிக்காயா, ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவர் என்னிடம் சொல்வதையே நான் உரைப்பேன் என்றார்.
அவர் தெளிவாக இருக்கிறார். அவர் பேருக்கேற்றபடி மிக்காயா என்றால் யாவையினுடைய வலிமை, மிக்கா மிக்கா என்றால் யாவே தான் வலிமை கொடுக்கிறவர் என்று பொருள். எனவே யாவையின் வலிமையை நம்புகிறவன் வந்து இன்னொருடைய வலிமையை நம்ப மாட்டான், அரசனுடைய வலிமையை நம்ப மாட்டான். அரசன் தான் எல்லாம் நமக்கு செய்கின்றவன் என்பதை நம்ப மாட்டான். அவன் கொடுக்கிற சல்லிக்காசுக்காக இவன் இறைவாக்கை விற்பவன் அல்ல. எனவேதான் மீகா வந்து அதில் தெளிவாக இருக்கிறார். நான் யாவே என்ன சொல்லுவாரோ அதைத்தான் சொல்லுவேன், அவர் உரைப்பதைத்தான் சொல்லுவேன். பதினைந்து.
அவர் அரசன் முன் வந்து நிற்க அவன் அவரை நோக்கி, மிக்காயா, நாங்கள் ராமோத்து கிளையாத்தின் மீது போரிட போகலாமா கூடாதா என்று கேட்டான்.
ராமோத் ராமோத் ம் கேட்டான். ஆக மிக்காவிடத்தில் நேரடியாக கேட்கிறார், நாங்கள் போருக்கு போக போகிறோம், கீலேயாத்தை நோக்கி போக போகிறோம், ராமோத்திலிருந்து நாங்கள் படையெடுக்க போகிறோம். இந்த ராமோத் கீலேயாத்தில் படையெடுப்பது முறையா முறை இல்லையா, அது சரியா சரியில்லையா, நீ சொல். போகலாமா போகக்கூடாதா?
அதற்கு அவர், போகலாம், வெற்றி கொள்வீர், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதை ஒப்படைப்பார் என்றார்.
வெற்றி கொள்வீர், போகலாம், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்புவிப்பார் என்று சொல்லிவிட்டார்.
ஆண்டவர் ஒப்படை.
ஆனால் அத்தோடு முடிக்கவில்லை. அதனே உடனே இவர் அரசன், அதாவது அரசன் என்றால் இவர்தான் ஆகாப்பு. பதினாறாம் வசனம்.
அப்பொழுது அரசன் அவரிடம், ஆண்டவர் பெயரால் உண்மையை தவிர வேறெதையும் என்னிடம் சொல்லலாகாது என்று எத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது என்றான்.
இதிலே சற்று குழப்பமாக இருக்கிறது. இவனுக்கு திருப்தியாகத்தான் சொல்லியிருக்கிறான். ஆனால் சொன்னாலும் இவன் என்ன நினைக்கிறான், இவன் உண்மையிலே உண்மையை சொல்லவில்லை, என்னை வந்து கேலி பண்றதுக்காகவே இப்படி சொல்லுகிறானோ என்கிற அந்த பய உணர்வு ஆகாப்புக்கு வந்துவிட்டது. இதுவரை நமக்கு எதிராகத்தான் பேசியிருக்கிறான், நான் எடுத்த முடிவுக்கு எதிராகத்தான் அவன் சொல்லியிருக்கிறான். இதே கருத்தைத்தான் யோசபாத் இடத்துல இவன் ஏற்கனவே சொன்னான்.
எனக்கு அவன் நல்லதை சொன்னதே இல்லை, எப்பொழுதுமே தீங்கை பட் மட்டும்தான் சொல்லியிருக்கிறான். எனவே இனி வந்தாலும் அதைத்தான் சொல்லுவான் என்று எண்ணியிருந்த வேளையிலே இவன் தீங்கை சொல்லுவதற்கு பதிலாக என்ன சொல்றான்?
என்னப்படியே சொல்லுகிறார்.
இவன் என்ன நினைத்தானோ, இவனுடைய எண்ணம் எப்படி இருந்ததோ, இவன் எதை எதிர்பார்த்தானோ அதை சொல்லுகிறான். அப்பத்தான் இவனுக்கு பிரச்சனையே வருகிறது. இவன் இப்படி பேச மாட்டானே, இவன் வந்து நமக்கு சாதகமான கருத்தை சொல்ல மாட்டானே, நாம் நினைக்கிற கருத்தை சொல்ல மாட்டானே, அப்படின்னா இவன் வந்து விளையாடுறான், இவன் வந்து உண்மையை சொல்லவில்லை. எனவே நீ உண்மையை சொல்லுகிறாயா இல்லையா உனக்கு தெரியாதா? நீ உண்மையை சொல்ல வேண்டும், வேற எதையும் என்று சொல்லலாகாது உண்மையை தவிர. அதனால் இத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது, அதனால் நீ உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொல்கிறான். அதற்கு பிறகுதான் அவன் என்ன சொல்கிறான்?
அதற்கு அவர், இஸ்ரவேலர் அனைவரும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடக்க கண்டேன்.
இப்பொழுது உண்மையாக அவன் பார்க்கிற அவனுடைய அந்த காட்சியை சொல்லுகிறான். ஒரு இறைவாக்கினன் அப்படிதான் காட்சி காண்பான். நடக்கப் போவதை முன்பே கண்டுணரக்கூடியவன் இறைவாக்கினன். இதெல்லாம் நிகழப்போகிறது என்பதை தன்னுடைய அனுபூதி நிலையிலே கண்டுபிடிக்கிறவன். தன்னுடைய இயல்பான நிலையெல்லாம் தாண்டி தன்னுடைய உணர்வுகளுக்கு மேலாக இருக்கிற அந்த உள் உணர்வின் அடிப்படையில் கண்டுபிடிக்கின்ற செய்திகளை கண்டுபிடிப்பது மட்டுமல்ல, செய்திகளை சொல்லுகிறவன் தான் இறைவாக்கினன். அந்த அடிப்படையில் இவன் காட்சியை பார்க்கிறான். எத்தகைய காட்சி என்றால், ஆடுகள் சிதறண்டு போவது போல நான் காட்சிகள் அளிக்கிறேன். அந்த ஆடுகளுக்கு யார் இல்லை? ஆயன் இல்லை.
ஆயனில்லை.
ஆயனில்லா ஆடுகள் போல மலைகளில் இஸ்ரவேலர் சிதறுண்டு கிடக்க கண்டேன். அப்பொழுது ஆண்டவரே பேசுகிறார். அந்த ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்?
அதற்கு அவர், இஸ்ரவேலர் அனைவரும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடப்பதை கண்டேன். அப்பொழுது ஆண்டவர் கூறுவது, இவர்களுக்கு தலைவன் இல்லை.
தலைவன் இல்லை என்றால் நீ சாகப் போறாய்ன்னு அர்த்தம். ஆகாப்பு, நீ சாகப் போகிறாய். இந்த போரிலே உனக்கு வெற்றி கிடைக்குமோ தோல்வி கிடைக்குமோ, ஆனால் உன்னுடைய உயிர் இருக்காது, நீ வந்து இறந்து போகப் போகிறாய். அதனால தான் இங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆயனில்ல ஆடுகளைப் போல மலைகளில் சிதறுண்டு கிடப்பார்கள், இவர்களுக்கு தலைவன் இல்லை, ஒவ்வொருவனும்
ஒவ்வொருவனும் அமைதியாக தம் சொந்த வீட்டுக்கு திரும்பி செல்லட்டும் என்றார்.
ஒவ்வொருவனும், இது ஆண்டவருடைய வார்த்தை, ஒவ்வொருவனும் தலைவன் இல்லாமலே தன் சொந்த வீட்டுக்கு திரும்பிச் செல்லட்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் யோச ம்
யோசபாத்தை நோக்கி, இவன் நல்லது என்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைப்பான் என்று உம்மிடம் நான் கூறவில்லையா என்றான்.
கூறவில்லையா என்றார். ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறான். இவன் வந்தாவே எனக்கு வந்து நல்ல செய்தி சொல்ல மாட்டான், கெட்ட செய்தியை தான் சொல்லுவான் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறான். ஆனால் வந்த உடனே இவன் நல்ல செய்தியை சொல்லுகிறான். நல்ல செய்தியை சொல்லுகின்ற போது இவனுக்கு தூக்கி வாரி போடுகிறது. இவன் வாயிலிருந்து எப்படி நல்ல செய்தி வரும்? நிச்சயமாக இவன் ஏதோ மறைக்கிறான் என்று சொல்லிவிட்டு மீண்டும் இவனை உண்மையை பேச சொல்லுகின்ற போது உண்மையை கொட்டி விடுகிறான். ஆடுகள் சிதறண்டு போக போகிறது மலைகளில், அதனால் ஆயநில ஆடுகள் போல இருக்க போகிறது, தலைவன் இருக்க மாட்டான். எனவே அந்த தலைவன் இல்லாமல் ஆடுகள் எல்லாம் திசை மாறி போக போகிறது என்று தெளிவாக சொல்லுகிறான். அதை கேட்டவுடனே யோசபாத்துக்கு இவன் தன்னுடைய கருத்தை சொல்லுகிறான். ஆகாப்பு, நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, இவன் நல்லதை என்று தீங்கானதை எனக்கு இறைவாக்காக உரைப்பான். அதற்கு மிக்காயாவுடைய பதில் பத்தொன்பது.
மிக்காயா மீண்டும் கூறியது, ஆண்டவரின் வாக்கை கேளும். ஆண்டவர் தமது அரியணையில் வீற்றிருக்க கண்டேன். வானக படை திரள் முழுவதும் அவர் அருகில் வலப்புறமும் இடப்புறமும் நின்றன.
இப்பொழுது ஏறக்குறைய இதுதான் விஷனரி, அதாவது காட்சி காண்கிறவர். இறைவாக்கினர் என்கிறவர் காட்சி காண்கிறவர். ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே மக்களுக்கு சொல்லுகிறவர். இந்த காட்சியினுடைய இவர் கண்ட நிகழ்வுகளை எல்லாம் படிப்படியாக சொல்லுகிறார். ஆண்டவருடைய காட்சி எனக்கு கிடைக்கிறது, அந்த காட்சியின் பிரகாரம் இதைத்தான் நான் பெற்றுக்கொண்டேன். அந்த பத்தொன்பதாம் வசனத்தில் ஆண்டவரின் வாக்கை கேளும், ஆண்டவர் தமது அரியணையில் விற்றிருக்க கண்டேன், வானக படைத்திரள் முழுவதும் அவர் அருகில் வலப்புறமும் இடப்புறமும் நிற்கின்றன. ஏறக்குறைய ஆண்டவர் வந்து வெற்றி வீரராக இருப்பது போல ஒரு காட்சி. இருபதாம் வசனம்.
அப்பொழுது ஆண்டவர் ராமோத் கிலியாத்தை தாக்கி அதில் வீழ்ச்சியுறும்படி ஆகாபை தூண்டிவிடக்கூடியவன் யாரேனும் உண்டா என்று கேட்டார்.
ம்
அதற்கு ஒருவன் ஒன்றை சொல்ல வேறொருவன் வேறொன்றை சொன்னான்.
ஆக மீண்டும் இவரே பேசுகிறார், மிக்காயே பேசுகிறார். இது எப்படி நீ வந்து திடீர்னு முதல்ல நல்லது நடக்கும் என்று சொல்லுகிறாய், அதன் பிறகு நீ வந்து ஆயனில்லா மந்திகள் போல ஆகப் போகிறது, எனவே தலைவன் இருக்க இல்லாமல் இருக்க போகிறான், மக்கள் எல்லாம் அவர்களுடைய சொந்த வீட்டிற்கு அமைதியாக போகிறார்கள் அப்படின்னா அரசன் சாகப் போகிறான் அப்படின்னு பொருள். அதனால் இதை அறிந்தவுடனே இஸ்ரேல் அரசனுக்கு கோபம் வருகிறது. யோசபாத்தில் சொல்றான், நான் ஏற்கனவே சொன்னேன் இவன் எனக்கு நல்லதே செய்ய மாட்டான், தவறைத்தான் செய்வான் என்று. அந்த அடிப்படையில் தான் மீகா வந்து மீண்டும் அவரிடத்தில் சொல்லுகிறார், நான் காட்சி கண்டேன். இந்த காட்சியிலே இதுதான் வந்தது. என்ன காட்சி என்றால், ராமோத் கிலியாத்தை தாக்கி அதில் வீழ்ச்சியுறும்படி ஆகாப்பை ஆண்டவர் தூண்டுகிறார். அதாவது ஆகாப்பை வந்து போருக்கு போகப்படுவதற்கு ஆண்டவர் தூண்டி விடுகிறார். யார் வழியாக தூண்டுகிறார்? போலி இறைவாக்கின் வழியாக தூண்டுகிறார். இப்போ போலி இறைவாக்கின் என்ன செய்கிறாங்க, என்ன சொல்றாங்க? நீ போருக்கு போய், இதுதான் யாவே ஆண்டவருடைய பதில்.
போருக்கு போக
நீ போருக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறார் ஆண்டவர். இவங்க எப்படி ஆண்டவர் போலி போருக்கு போகிறார்கள் என்று விரும்புகிறார் என்று சொல்ல முடியும்? இதற்கு அடிப்படை காரணமே யாவேதான். யாவேதான் இவர்களை தூண்டி விடுகிறார். ஏன் தூண்டி விடுகிறார்? அப்பத்தான் ராமோத் கிலியாத்துக்கு யார் போருக்கு போவா? ஆகாப்பு போருக்கு போவான். இப்போ போருக்கு போகிறவன் திரும்பி வரமாட்டான், போரிலே வீழ்த்தப்படுவான்.
மடிந்து விடுவார்.
அப்ப போரிலே இவன் வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் யார் இறைவாக்கு உரைக்க வேண்டும்? இறைவாக்கினர்கள் இவன் வந்து சாகமாட்டான் என்று அறிவிக்கக்கூடாது, இவன் சாவான் என்று அறிவிக்கக்கூடாது. மாறாக இவன் போரிலே வெற்றி கொள்வான் என்று அறிவிக்க வேண்டும். அப்பதான் இவன் போருக்கு போவான், போரிலே தோல்வி அடைவான். இல்லாவிட்டால் போருக்கு போக மாட்டான். இவன் தோல்வி அடைய வேண்டும் என்பதற்காகவே யாவே என்ன பண்றாரு?
போலி இறைவாக்கினர்
போலி இறைவாக்கினர்களை தூண்டி, ஆவியின் வழியாக தூண்டி அவனை போருக்கு தயார் செய்கிறார். அந்த சிந்தனையில்தான் இந்த அவனுடைய காட்சி அமைகிறது.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஆகாப்பை பாதுகாப்பதற்கு பதிலாக ஆகாப்பு அழிவதற்கான வழிமுறையை சொல்லிக் கொடுக்கிறார்கள். போருக்கு போக வேண்டாம் என்று சொன்னால் அது வந்து ஆகாப்பை பாதுகாக்கிற வழிமுறை. ஆனால் போருக்கு போ என்றால் ஆகாப்பை அழிவுக்கு கொண்டு செல்கிற ஒரு வழிமுறை.
தள்ளுவது.
அடிமனத்தில் வந்து அவங்களுக்கு என்ன இருக்கிறது? ஆகாப்பு உயிரோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அவர்களால் அப்படி சிந்திக்க முடியவில்லை. இவன் தனிப்பட்ட விதத்திலே இரும்பு கொம்பு இரண்டை தயார் செய்து, இந்த கொம்பை வைத்து நீ என்ன பண்ணணும், உன்னுடைய எதிரிகளை எல்லாம் வீழ்த்த வேண்டும் என்று இறைவாக்கு உரைக்கிறான். எனவே நல்ல ஆவிகள் யாரை தூண்டுகின்றன? போலி இறைவாக்கை தூண்டி ஆகாப்பு சாக மாட்டான், ஆகாப்பு நிச்சயமாக போரிலே வெல் வென்று வென்றெடுப்பான் என்று தவறான செய்தியை அவர்கள் சொல்ல வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் கெனனயாவின் மகன் செதேக்கியா மிக்கேயாவின் அருகே வந்து அவன் கன்னத்திலே அறைகின்றான். ஏன் கன்னத்தில் அறைகிறான்? ஆண்டவரின் ஆவி உன்னிடம் பேசும்படி எவ்வாறு என்னை விட்டு விட்டு வந்தது என்று கேட்டான். ஆண்டவர் ஆவி ஓன் உன்கிட்ட பேச பேசுவதற்காக எப்படி என்னை விட்டுட்டு வந்தது?